அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் பதிவு செய்து 18 வயது பூர்த்தியானவர்கள் முதிர்வு தொகையை பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் எஸ். நாகராஜன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியதாவது: சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ஒரு பெண் குழந்தைகள் மட்டும் இருந்தால் ரூபாய் 50,000-உம், 2 பெண் குழந்தைகள் இருந்தால் 25,000 ரூபாயும், 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆனவங்க அவங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக விண்ணப்பம் செய்து அசல் வைப்பு நிதி பத்திரம் பெற்றுள்ள அந்த பெண்களுக்கு மட்டும் வந்து ஏஜ் வந்து 18 கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு உரிய ஆவணங்களுடன் கோவை மாவட்டத்தில் உள்ள தொடர்புடைய ஊராட்சி ஒன்றியங்கள், நகராட்சி அலுவலகங்கள் மற்றும் மாநகராட்சி மண்டல அலுவலகங்களில் உள்ள சமூக நலப்பிரிவு அலுவலர், மகளிர் நல அலுவலர்களிடம் அசல் வைப்பு நிதி பத்திரம், பயனாளிகளின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான மதிப்பெண் பட்டியல். அதாவது வந்து 10th முடிச்சிருந்தாவே ஏஜ் வந்து 18 வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 10th certificate வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, பயனாளிகளின் பேரில் தனி வங்கி கணக்கு புத்தக நகல் ஆகிய சான்றுகளுடன் சமர்ப்பித்து பயன்பெறலாம். அதாவது அந்த பெண்களுடைய வங்கி கணக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பாஸ்புக் ஜெராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோடு சேர்த்து இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தில் பயன்பெற இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து 3 ஆண்டுகளுக்குள் முதல்வரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பிறந்து ரெண்டாவதும் பொண்ணு பிறந்தால் 3 ஆண்டுகளுக்குள்ளே வந்து இந்த திட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ விண்ணப்பித்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்கன்னா, அந்த டைமில் குழந்தைகளின் தாயார் குடும்ப நல அறுவை சிகிச்சை பெற்றிருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா 72,000க்குள் அதுக்குண்டான அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆண் வாரிசு இல்லை அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thank you friends, thanks for வாட்சிங்.